Mehraj இரவு சிறப்பாக எல்லா ஊர்லேயும் சிறப்பு பயான், தொழுகை அதெல்லாம் நடைபெற்று முடிஞ்சிருக்கும். ஆனால் எங்கள் ஊர்லேயும் அது போல் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாப்பட்டினம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்பாக அனைத்து மக்களும் இணைந்து Mehraj விழாவை சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. Mehraj இரவு அன்று வடக்கு தெருவில் இரவு சாப்பாடு, சகன் சாப்பாடு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியிலிருந்து தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம் வரைக்கும் உள்ள மக்கள் அனைவரும் வந்து இந்த மூ மூன்று வேளையும் சாப்பிடுவார்கள். முதல் நாள் இரவு வடக்கு தெரு பள்ளியிலும், அடுத்த நாள் காலை தெற்கு தெரு பள்ளிவாசலிலும், அன்று மத்தியானம் ஆவுடையார்பட்டினம் பள்ளிவாசலிலும் சிறப்பாக அந்த உணவு விழா நடைபெறும். அனைத்து மக்களும் வந்து உணவருந்தி அது ஒரு திருவிழா போலே நடைபெற்று கொண்டிருக்கும். சில காலங்களாக அது நடைபெறவில்லை. அதற்கு மாற்றாக த பொட்டி சோறு கொடுத்தார்கள். தற்பொழுது அந்த பொட்டியும் இல்லாமல் தற்போது வாளி சோறு, மண்சட்டி கறி, மண்சட்டியில் களியா அப்படிலாம் வச்சு அழகாக சிறப்பாக எங்கள் ஊரில் கொடுத்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அது என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வாளியில் அரை வாளி நிறையா வெள்ளை சோறு, எங்கள் ஊர் ஸ்பெஷலான தேங்காய் சோறு, அடுத்தது கொஞ்சம் அது கூட தக்காளி ஜாமு, மாதுளை அந்த தேங்காய் சோற்றுல பெரட்டி போடுறது சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் கரியானம், தேங்காய் பால் ரசம், வாழைக்காய் களியா, அப்புறம் உருளைக்கிழங்கு களியா, ஆக மொத்தம் எல்லாம் சிறப்பாக இருந்துச்சு. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா டோக்கன் கொடுத்து வாங்கிக்கிறணும். சிறப்பாக நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ்.